இந்த ஆறு பங்கு நாட்டார் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு உண்டு என்பதுதான் வரலாறு. ஆனா இன்னைக்கு இந்த ஆறு பங்கு நாட்டார்கள் குடும்பத்தார்கள் அரசு வேலையில நிறைய பேரு சேர்ந்துட்டாங்க. காவல்துறையாகட்டும், வழக்கறிஞராகட்டும். வழக்கறிஞர் அப்படின்னாலே ஞாபகத்துக்கு என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞரில் புகழ்பெற்ற நேதாஜி சுபாஷ் சேனை அப்படிங்கிற கட்சிக்கு நிறுவனர் வழக்கறிஞர் மகாராஜர் அவர்தான் ஞாபகத்திற்கு வருகிறார். அவரும் இந்த ஆறு பங்கு நாட்டார் குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதில் நமக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சி. இந்த கதையெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட உண்மையை சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, மறுகால்குறிச்சி அப்படிங்கிற பெயர்ல நான் ஒரு படம் ஒண்ணு எடுக்க உள்ளேன். அந்த படத்துக்கான ஸ்கிரிப்ட் கதைகள் எல்லாமே 80% எழுதி முடித்து விட்டேன். இந்த படத்தை நானே இயக்க உள்ளேன். ஆனால் தயாரிப்பாளரை தேடிக்கொண்டிருக்கிறேன், கிட்ட போயிட்டேன். விரைவில் இந்த மறுகால் குறிச்சி என்கின்ற படத்துக்கு பூஜை போடுவேன்.